Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான சில டிப்ஸ் தான் சொல்லியிருக்கிறேன். டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவையான முக்கியமான டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப முக்கியமான டிப்ஸ் தான் சொல்லியிருக்கிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், போர் அடிக்காது. தயவு செய்து ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு வந்து நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம வேஸ்ட்டான ஒரு பவுல் எடுத்துப்போம். நான் வந்து ஒரு ஜாம் டப்பாவோட டப்பா தான் எடுத்திருக்கேன். ஜாமெல்லாம் வாங்குவோம்ல, அந்த டப்பா எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கலாம். எந்த அரிசினாலும் அது உங்கள் விருப்பம். நான் வந்து ரேஷன் அரிசி பச்சரிசி தாங்க சேர்த்துருக்கேன். இந்த அரிசியை நம்ம எங்கே வைக்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜு தாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வந்து ஏதாவது சூடாக ஏதாச்சும் வைக்கும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணி வச்சாலும் அந்த ஃப்ரிட்ஜு மட்டும் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு இந்த அரிசியை ஒரு சின்ன பவுலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள். நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் வச்ச ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இன்னொரு டிப்புன்னு சொல்லியிருக்கேன். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த டிப்பை பார்க்காதவங்க என்னோடய வீடியோவை போய் பாருங்கள், தெரியும். இந்த டிப்பும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர்றதை தடுக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பெண்ணெல்லாம் வந்து ஏதாச்சும் எழுதுறதுக்கு தேடுறப்ப கிடைக்கவே கிடைக்காது. அது பசங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. எங்கேயாச்சும் போட்டுருவோம், தேடிக்கிட்டே இருப்போம், அந்த கிடைக்காம போயிடும். அப்படி நம்ம கிடைக்கிறதுக்கு ஈஸியாக நம்ம காலண்டர் இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு மாட்டிடுவோம் பார்த்தீங்களா. நான் எப்படி மாட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் இப்படியுமே பெண்ணை மாட்டி விட்டுருங்க. டக்குன்னு நமக்கு எழுதாவது தேவைப்படும்னா அதில் எடுத்து நம்ம எழுதிட்டு அதிலே சொருகிக்கலாம். ஈஸியாக இருக்குங்க. நம்ம காலண்டரில் ஏதாவது நோட் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரு. நம்ம அப்போ தான் கழுவி வச்சுருப்போம். ஏதாவது ட்ரையாக அரைக்கிறதுக்கு தேவைப்படும். அப்போ நம்ம மிக்சி என்ன தான் துடைச்சாலும் அந்த ட்ரைனஸ் வராது. அந்த ட்ரைனஸ் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். அடுப்பு கொஞ்சம் பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப ஹை ஸ்பீடில் வைக்காதுங்க. இப்படி தான் காமிக்கணும். நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல, இனி தான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன் பாருங்கள். சிம்மில் ரொம்ப சிம்மில் வச்சுட்டு அப்படி ஒரு செகண்ட் நீங்கள் காமிச்சிட்டு எடுத்துக்கினாலே போதும், நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ட்ரை ஆன பொருளை அரைச்சா பொருளும் கெட்டு போகாது, நமக்கு நல்லா ட்ரையாகவும் வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன தான் தொடச்சாலும் போகாதப்போ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் போகலாமா? நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரு பவுல், இதுதான் செராமிக் பவுல் தாங்க எடுத்திருக்கேன். இதுக்கு எதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோன்னா, கத்தி இருக்குது பாருங்கள். நம்ம அப்பப்போ கட் பண்ணுறதுனால கத்தி வந்து ரொம்ப ஷார்ப்னஸ் போயிடும். அந்த ஷார்ப்னஸ் நல்லா மறுபடியும் திரும்பி கொண்டு வர்றதுக்கு இதில் வச்சு நல்லா டிப் பண்ணி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா கட் பண்ணும் பாருங்கள். இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க கத்தி தீட்டுறதுக்கு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கோதுமை மாவுலாம் நம்ம நிறையா அரைச்சி வச்சுருப்போம்.
ஒரு கிரேஷனில் கொடுக்குற கோதுமை மாவு அரைக்கிறனால 5 கிலோ அந்த மாதிரி அரைச்சி வச்சுருப்போம். அப்படி அரைச்சி வைக்கிறப்ப எப்படியும் 5 கிலோ அரைச்சி நமக்கு ஒரு மாதம் 2 மாதம்லாம் வர்ற சான்சஸ் இருக்குது. அப்படி வர்றப்ப அதுலேருந்து ஒரு மாதிரி பங்கஸ் ஃபார்மான மாதிரி இருக்கும், சின்ன சின்ன பூச்சி ஏதாச்சும் உருவான மாதிரி இருக்கும். அப்படி உருவாகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி 2 காஞ்ச மிளகாய் எடுத்து உள்ளே சொருகி வைங்க. காஞ்ச மிளகாய் வைக்கிறனால அந்த காரத்தன்மைக்கு பூச்சி எதுவுமே வராது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் போகலாமா? நெக்ஸ்ட் டிப் வந்து மசாலா பாக்கெட்டெல்லாம் நம்ம வந்து ஏதாச்சும் யூஸ் பண்ணிவிட்டு பாதி அப்படியே வச்சுருப்போம். அதை வந்து அப்படியே நீங்கள் வைக்காதீங்க. என்ன தான் நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி எல்லாம் கொற கொற பாக்கெட்டாக வந்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணாலும் அதோட பவர் போயிடும். நீங்கள் அப்படி அந்த பவர் போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டிக்டாக் கிளிப் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த முனையை நல்லா மடிச்சிருங்க. நான் எப்படி மடிச்சிருக்கேன் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மடிச்சிருங்க. அந்த கிழிக்கும் கட் பண்ணும்போது கொஞ்சம் ஓரமாக கட் பண்ணுங்கள். அப்போனா இந்த மாதிரி டிக்டாக் கிளிப் பண்ணுறக்கும் ஈஸியாக இருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாகவே கிழிச்சிட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எப்படி போடணுங்கிற காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா அந்த சுவை மணம் எதுவுமே போகாது. நம்ம கீழே எப்படி தான் தூக்கி போட்டாலும் கொட்டாது. நம்ம இதை மாதிரி இதை வந்து ஒரு டப்பாவில் கூட போட்டு வச்சுக்கலாம். சும்மா நீங்கள் சுற்றி சுற்றி வைக்கிறனால கீழே கொட்டுற சான்ஸ் இருக்குது, அந்த மணமெல்லாம் போயிடும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து மிக்சியில் வந்து கீழே புஷ்ஷு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த புஷ்ஷு வந்து நம்ம தரையில் பட்டு இழுக்கும்போது ஒரு மாதிரி பண்ணி பண்ணி அந்த புஷ்ஷே நமக்கு அந்த போயிடும், அந்த லப்பரே இல்லாமல் போயிடும். அப்படியே அந்த லப்பர் சேஃப்டிக்காக இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில் மூடி தாங்க ஒரு 4 மூடி எடுத்திருக்கேன். எனக்கு வந்து 4 புஷ் கொடுத்துருக்காங்க. அந்த 4 புஷ்லேயும் இதை வச்சு நம்ம மிக்சியை செட் பண்ணிடலாம். 4 இதில் வச்சு விடுறேன் பாருங்கள். அந்த புஷ்ஷும் அழுக்காகாமல் இருக்கும், தண்ணி எதுவும் படாமல் இருக்கும், அந்த புஷ்ஷு சேஃப்டியாகவும் இருக்கும். அந்த கிரிப்னஸ்க்காக கொடுப்பாங்க. அந்த நம்ம அப்படி இழுக்கிறப்ப மிக்சியே கழண்டு வர்ற மாதிரி அவ்வளோ கிரிப்னஸ் பிடிக்கும். இதை நான் நாலையும் 4 மூலையிலையும் வச்சு விட்டுட்டு நான் அதை வச்சு விட்றேன். இப்படி வைக்கிறனால உங்களுக்கு அந்த ரொட்டேட் பண்ணுறக்கும் ஈஸியாக இருக்கும், துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த புஷ்ஷோடு இருக்கப்போ அப்படியே வரப்போ பிடிச்சி இழுத்து துடைக்க ரொம்ப கஷ்டமாக தெரியும். இந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக தள்ளுறதுக்கு, இந்த சைடு ஏதாவது பொருள் எடுக்கும்போது நம்ம மிக்சி தள்ளி வைக்கிறதா இருந்தாலும் ஈஸியாக தள்ளி வைக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக ரொட்டேட் ஆகுதுன்னு. மிக்சியில் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டால் ஜூஸ் பாட்டில் மூடி தாங்க நமக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மீன் மசாலா எப்படி போட்டு பொரிக்கலாங்கிறத காமிக்கிறேன். மீன் மசாலா இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. 2 ஸ்பூன் காஞ்ச மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன், 1 ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்துருக்கிறேன், அப்புறம் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மீனை புரட்டி எடுங்க. தண்ணி விடாமல் ஆயில் மட்டும் விட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக அந்த மீனும் அந்த இதுவும் சூப்பராக அப்சர்வ் ஆகுங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு டிப் பார்த்துடலாமா? வாங்க. மீன் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் பொரித்து எடுத்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீனில் வந்து மசாலா உதிராமல் இருக்குங்க. அதுதான் நமக்கு முக்கியம். நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரு லிக்விட் தாங்க தயாரிக்க போகிறோம். இந்த லிக்விடு போடுறனால பாத்ரூம் எப்போவுமே வாசனையாக இருக்கும், கிச்சனும் வாசனையாக இருக்கும். அது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இது ஒரு ஜூஸ் பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். மூடியில் வந்து குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். இது ஹோல்ஸ் போடுறதுக்கு வந்து நம்ம பின்னெல்லாம் தீயில வாட்டிட்டு அப்புறமா நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சமாக லைசால் தாங்க சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக ஒரு மூடி அளவு லைசால் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அது நிறைய நான் வந்து தண்ணீர் ஒப்பிக்கலாம். கொஞ்சமாக லைசால் ஊற்றிக்கலாம். அது கூட நிறைய தண்ணியை ஊற்றிடுவோம். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா குலுக்குனிங்கனாலும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதை என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து சாப்பாடெலாம் சாப்பிட வச்சுருப்போம். ஒரு கவிச்ச ஒரு மீன் ஒரு கறி ஏதாச்சும் நம்ம சாப்பிட்றப்ப பசங்க வந்து அந்த இடத்துலையே டைல்ஸில் வந்து சாப்பிட்டு அந்த இடத்துலையே சிந்தி கிந்தி சாப்பிட்ருவாங்க. அந்த இடமே நமக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி அப்போ வந்து நம்ம மாப் போட்டு தண்ணி வச்சு வீடு ஃபுல்லாகவே துடைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த லைசால் இந்த லிக்விடை லைட்டாக அதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணாலே சூப்பராக வந்துருங்க. நம்ம ஹோல்ஸ் போட்டு வச்சுருந்தா பாருங்கள் எப்படி வருதுன்னு. லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு துணியை வச்சு மட்டும் நீங்கள் தொடச்சி எடுத்திங்கன்னா போதும். அந்த இடமே நல்லா வாசமாகிடும், சூப்பராக மணமாகவும் இருக்கும். நல்லா அழுக்கும் போன மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். அந்த கவிச்ச வாசம் எதுவுமே வராது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தவங்க கண்டிப்பாக லைக் கொடுங்க. எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க வரேன். Bye, see you.